வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
விமல் வீரவன்சவை அரசாங்கம் கைது செய்ய வேண்டும் அல்லது ஜனாதிபதி பதவி விலக வேண்டும்.
கடந்த காலங்களில் ஜேவிபியுடன் இணைந்து கொலைகளை செய்த விமல் வீரவன்ச தற்போது செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக அறிக்கை விட என்ன காரணம் என கேள்வி எழுப்பிய அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் அருள் ஜெயச்சந்திரன், விமல் வீரவன்சவை அரசாங்கம் கைது செய்யாவிட்டால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இதனை அவர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியிலே குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், பெண்களின் ஆடைகளுடன் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கின்ற நிலையில் நாங்கள் சர்வதேச நீதி வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் புத்துக்குள் இருந்து கொண்டு பாம்பு வந்தது போல ஜேவிபி கட்சியின் முன்னாள் உறுப்பினர் விமல் வீரவன்ச கோஷமிடுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் எந்த காரணமும் இல்லாமல் ஜேவிபியினர் போராடினார்கள். tamil மக்கள் போராடியதற்கு காரணம் இருக்கின்றது. ஜேவிபி கட்சியினர் போராடியதற்கு என்ன காரணம் என்பதை சொல்ல வேண்டும். எத்தனை கொலைகளை செய்தீர்கள்? விமல் வீரவன்ச இங்குள்ள புதைகுழிகளில் இருந்து வரும் எலும்புக்கூடுகள் தொடர்பாக இன்று பல கதைகளை கூறுகின்றார். எல்லாவற்றையும் மூடி மறைத்து தாங்கள் கொலைகளை செய்து முடித்துவிட்டு தேவையில்லாமல் பல விடயங்களை விமல் வீரவன்ச கதைக்கின்றார். விமல் வீரவன்ச தனது சொந்த வீட்டிலேயே வேலைக்காரியை கொலை செய்தவர். எனவே விமல் வீரவன்சவை கைது செய்து அவருக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை யாழ்ப்பாணத்தில் இருந்து நான் வலியுறுத்துகின்றேன். அவருக்கு நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் நீங்கள் அரசாங்கம் நடத்துவதில் அர்த்தம் இல்லை. இந்த நேரத்தில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக விமல் வீரவன்ச அறிக்கை விட என்ன காரணம்? ஜேவிபியுடன் சுற்றிவிட்டு பின்னர் ராஜபக்ஷ பக்கம் பாய்ந்து சென்றார். அடுத்தவர்களை பயமுறுத்தி தன்னை விளம்பரப்படுத்தி தனது கெட்டிக்காரத்தனத்தை காட்டிக்கொண்டு வெட்டி பேச்சு பேசிக்கொண்டு திரிகின்றார். கடந்த காலங்களில் அவர் செய்த ஒரே ஒரு கொலை மட்டுமே வெளியில் வந்தது. ஆனால் இன்னும் எத்தனை நடந்தது என்று தெரியாது. இந்த தருணத்தில் அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
திசைகாட்டிக்கு ஆதரவளித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆறு உறுப்பினர்கள் கட்சி உறுப்புரிமையை இடைநிறுத்த நடவடிக்கை.
திசை காட்டிக்கு ஆதரவளித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆறு உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பேருவளை நகரசபையின் மேயர் மற்றும் உப மேயர் தெரிவின் போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்த பேருவளை நகரசபையின் ஆறு உறுப்பினர்களே இடையே நிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த விடயம் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் கையொப்பத்துடன் வெளியாகியுள்ள கடிதத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி கண்டறியப்பட்ட பகுப்பாய்வு முடிவு.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு மனித எண்பு தொகுதிகளில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இள வயதினர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் வெடிப்பு காயங்களால் உயிரிழந்துள்ளதா உள்ளமையும் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தமையும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி கடந்த ஆண்டு ஜூலை ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடையாளம் காணப்பட்டது. குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது. முல்லைத்தீவு நீதிமன்றம் முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி கே வாசுதேவா மற்றும் யாழ்ப்பாணம் சட்ட மருத்துவ அதிகாரி சே பிரணவன் ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பற்றுதலுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ஜோசப் சோமதேவா தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையில் ஐம்பத்தி ரெண்டு மனித எண்பு தொகுதிகள் அங்கிருந்து மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஆடைகள், துப்பாக்கி ரவைகள் உட்பட வேறு தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளின் பகுப்பாய்வு அறிக்கையில் இறந்தவர்கள் என ஏன் இறந்தார்கள், என்ன காரணத்தால் இறந்தார்கள், அவர்களின் வயது எத்தனை போன்ற விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளில் முப்பத்தொன்று பெண்களுடையவை என்றும் இருபத்தி ஒன்று ஆண்கள் உடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் வயது எல்லை பன்னிரண்டு முதல் ஐம்பத்து மூன்று வயது வரை உள்ளது. அதே நேரம் பெரும்பாலானவர்கள் பதிமூன்று முதல் முப்பது வயதுடையவர்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ரெண்டு பேரின் உயிரிழப்புக்கு வெடிப்பு சம்பவம் அல்லது வெப்பு காயம் காரணமாக உள்ளது. துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். வெடிப்புச் சம்பவம் மற்றும் துப்பாக்கிச் சூடு காரணமாக பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பெரும்பாலான உயிரிழப்புகள் வெடிப்பு காயங்களால் ஏற்பட்டுள்ளன என்பது பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
திருகோணமலை அரசியல் செயற்பாட்டாளருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு வர கோரி அழைப்பாணை.
திருகோணமலை தம்பலகாமம் பகுதியை சொந்த இடமாக கொண்ட கணேசலிங்கம் சிந்துஜன் என்ற அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளருக்கு இன்று பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு வரக்கோரி அழைப்பாணை திங்கட்கிழமை நேற்று வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தியாகி திலீபன் அவர்களின் நினைவேந்தல் ஊர்தி திருகோணமலை நகருக்கு வருகை தரும் பொழுது அதன் மீது சாரதாபுரம் என்ற இடத்தில் வைத்து சிங்கள காடையர்களால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட குறித்த நபரே விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். மேலும் tamil தேசிய மக்கள் முன்னணியின் கடந்த பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளராகவும் குறித்த நபர் களமிறங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தியாகி திலீபனது ஊர்தி தாக்கப்பட்ட விவகாரத்தில் குறித்த வழக்கு முறையற்ற விதத்தில் இடம்பெற்றிருந்தமையும் தாக்குதல் மேற்கொண்ட நபர்கள் முறையற்ற விதத்தில் விடுதலை செய்யப்பட்டமையும் பல்வேறுபட்ட தரப்புகளாக கண்டிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பினரை மீண்டும் துன்புறுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருவது கண்டிக்கத்தக்க விடயமாகும். தற்போது ஆட்சி பீடத்தில் உள்ள அரசாங்கம் தங்களுடைய முன்னாள் போராளிகளை நினைவேந்தும் உரிமையினை நிலைநிறுத்தியுள்ள நிலையில் tamil மக்களின் நினைவேந்தல் உரிமைகள் மாத்திரம் மறுக்கப்பட்டு வருவது சமூக செயற்பாட்டாளர்களால் கண்டிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் கந்துவட்டிக்காரர் அட்டகாசம், நிர்வாணமாக்கி சித்திரவதை.
யாழ்ப்பாணத்தில் குடும்பஸ்தர் ஒருவருக்கு கந்து வட்டிக்கு கடன் கொடுத்த நபர் கடனை கொடுக்க தவறியமையால் மூன்று பேருடன் இணைந்து பணம் பெற்றவரை இளவாலை பகுதிக்கு கடத்தி சென்று நிர்வாணமாக்கி அவரை மோசமாக தாக்கி சித்திரவதைகள் செய்துள்ளனர். அத்தோடு அந்த சித்திரவதை காட்சிகளை தமது தொலைபேசியில் காணொளியாகவும் அந்த கும்பல் பதிவு செய்து பணம் பெற்ற நபரை மிரட்டி விடுவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட நபர் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை தொடர்பில் காங்கேசந்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குடும்பஸ்தரை கடத்திச் சென்றமை, தாக்கியமை, சித்திரவதை செய்தமை முதலான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வட்டிக்கு பணம் கொடுத்த நபர் உட்பட நான்கு பேரை கைது செய்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் கைதான நால்வரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை சித்திரவதை மற்றும் தாக்குதலை காணொளியாக பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட ஸ்மார்ட் போன்களை பகுப்பாய்வு செய்யவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கடந்த வருடம் இதேபோன்று யாழ்ப்பாணம் மருதனார் மட பகுதியில் வந்து கந்துவட்டிக்கு பணம் கொடுக்கும் நபர் ஒரு கடன் பெற்றவரை நிர்வாணமாக்கி தாக்கி சித்திரவதை சித்திரவதை செய்து கைபேசியில் காணொளியாக பதிவேற்றிய சம்பவங்கள் இடம்பெற்றன. அவற்றில் சில காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலானதை அடுத்து இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த சுன்னாகம் போலீசார் கந்துவட்டி கும்பலை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தி முற்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் தற்போதும் அதே பாணியில் குற்றம் இழைத்த கும்பல் ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேலாடையின்றி பொதுவெளியில் நடந்து சென்ற வெளிநாட்டு பெண் இலங்கை நீதிமன்றம் வழங்கிய தண்டனை.
அநாகரிகமான நடத்தை மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் இருபத்தாறு வயது தாய்லாந்து நாட்டவருக்கு பொத்துவில் நீதவான் நீதிமன்றம் ஐந்து ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதித்துள்ளது. பிரபலமான சுற்றுலா பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலின் நுழைவாயிலுக்கு அருகில் மேலாடையின்றி நடந்து செல்வதை காட்டும் ஒரு புகைப்படம் சமூக ஊடகங்களில் பரவியதை தொடர்ந்து அந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொண்டுள்ளார். அநாகரிகமான நடத்தைக்காக இரண்டு வர இரண்டு வார சிறை தண்டனையும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்ததற்காக ஒரு மாத சிறை தண்டனையும் நீதிமன்றம் விதி தண்டனை விதித்தது. இரண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டன. அவரது துணைவருடனான தனிப்பட்ட தகராறு இந்த சம்பவத்திற்கு வழிவகுத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மீது வழக்கு பதிவு, அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ததாக வெளியான தகவல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் மீது மாநகராட்சி உதவி பொறியாளர் கார்த்திக் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக விஜய் உள்ளிட்ட தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிவானந்தா சாலையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஏற்பட்ட சேதங்களை சரி செய்து தருவதாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் கூறிய பிறகும் விஜய் மீது வழக்கு போட்டிருப்பது அரசியல் அழுத்தம் என பரபரப்பாக பேசப்படுகின்றது. திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் உட்பட இருபத்தி நான்கு பேரின் காவல் மரணத்திற்கு நீதி கேட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இதில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மேடையில் ஏற்றப்பட்டிருந்தனர். கருப்பு உடையில் வந்த விஜய் சாரி வேண்டாம், நீதி வேண்டும் என்ற பதாதையை ஏந்தி நின்றார். இந்த நிலையில் மேடையில் இருந்த விஜயை காண்பதற்காக தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் முந்தி அடித்துக் கொண்டும் தடுப்புகள் மீதும் ஏறியதால் தடுப்பு கம்பிகள் சேதமடைந்தது. இந்த நிலையில் அனுமதி கொடுத்தால் அந்த சேதமடைந்த பொருட்களை தாங்களே சரி செய்து கொடுப்பதாக மாநகராட்சிக்கு தமிழக வெற்றிக்கழகம் கடிதம் எழுதியுள்ளது.
வனப்பகுதியில் உள்ள குகையில் தங்கியிருந்த ரஷ்ய பெண்.
கர்நாடகா வனப்பகுதியில் உள்ள குகையில் தங்கியிருந்த ரஷ்ய பெண் அவரின் இரு பெண் குழந்தைகளையும் போலீசார் மீட்டு பெண்கள் பாதுகாப்பு மையத்தில் சேர்த்துள்ளனர். உத்தர கன்னடா மாவட்டம் கோகர்ணா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த ஒன்பதாம் தேதி கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதையடுத்து வனப்பகுதியின் ராமதீர்த்த மலைப்பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மலையின் சரிவான பகுதியில் உள்ள குகையொன்றின் முன்புறம் துணிகள் காய வைக்கப்பட்டிருந்தன. போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது குகைக்குள் ஒரு பெண், இரு குழந்தைகள் இருந்தனர். அவர்கள் ரஷ்யாவை சேர்ந்த நீனா குடியா, வயது நாற்பது, அவரது இரட்டை மகள்கள் பிரியோ வயது நான்கு, ஆமா வயது நான்கு என தெரிய வந்தது. வர்த்தக விசாவில் இரண்டாயிரத்தி பதினாறில் இந்தியாவுக்கு வந்த நீனா குடியா கோவாவில் தங்கியிருந்தார். பின் இந்து மதம் ஆன்மீகத்தால் ஈர்க்கப்பட்டு கோகர்ணாவுக்கு வந்துள்ளார். இங்குள்ள வனப்பகுதியில் இரண்டு வாரமாக தங்கியுள்ளார். அவரை நகரில் வந்து தங்கும்படி போலீசார் கூறினர். அவர் முதலில் மறுத்திருந்தார். தொடர் மழையால் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது, எனவே குகையில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று போலீசார் வற்புறுத்தியிருந்தனர். இதனை அவர் ஏற்றுக்கொண்டார். இதை அடுத்து மூவரும் மாவட்ட மகளிர் குழந்தைகள் நலத்துறைக்கு சொந்தமான விடுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் உத்தர கன்னடா எஸ்பி நாராயணா தெரிவிக்கையில், அவர்களது விசா காலம் இரண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரலில் முடிந்துவிட்டது. இது தொடர்பாக பெங்களூரில் உள்ள வெளிநாட்டினர் பிராந்திய பதிவு அலுவலகத்தில் தகவல் தெரிவித்துள்ளோம். ரஷ்ய தூதரகத்துக்கும் தகவல் அளிக்கப்பட்டுள்ளது எனவும் விரைவில் அவர்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்பான உலகச் செய்திகள்.
ரஷ்யாவுக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை.
அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் உக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு விளாடிமிர் புட்டின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து வெள்ளை மாளிகையில் நிருபர்களிடம் பேசிய அவர், நாங்கள் இரண்டாம் நிலை வரிகளை அமுல்படுத்த இருக்கின்றோம். ஐம்பது நாட்களில் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் ரஷ்யா மீது நூறு சதவீத வரிகள் விதிக்கப்படும். ஜனாதிபதி புட்டின் மீது நான் மிகவும் அதிருப்தியில் இருக்கின்றேன். தான் சொல்லும் விஷயங்களை செய்யக்கூடிய நபராக நான் அவரை நினைத்திருந்தேன். அவர் மிகவும் அழகாக பேசுவார், ஆனால் இரவில் மக்கள் மீது குண்டுகளை வீசுவார். ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ படைகளுக்கு அமெரிக்கா அனுப்பும் ஆயுதங்களில் பேட்ரியாட் ஏவுகணைகள் மற்றும் பேட்டரிகள் இடம்பெறும். இவ்வாறு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசும் போதும் கூட புட்டின் மீதான அதிருப்தியை ட்ரம்ப் வெளிப்படுத்தியிருந்தார். புட்டின் நிறைய மக்களை கொல்வதால் நான் அவர் மீது அதிருப்தியில் இருக்கின்றேன் என்று அவர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றவருக்கு பொதுவெளியில் மரண தண்டனை வழங்கிய ஈரான் அரசு.
ஈரானில் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றவருக்கு பொதுவெளியில் மரண தண்டனையை நிறைவேற்றிய அந்நாட்டு அரசு. இந்த வழக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியதால் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினரின் கோரிக்கைப்படி மக்கள் முன்னிலையில் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு நீதித்துறையின் மிசான் ஆன்லைன் செய்தி வலைத்தளத்தின்படி வடமேற்கு நகரமான புக்கானில் ஒரு இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு சனிக்கிழமை அன்று பொது வழியில் தூக்கிலிடப்பட்டார். சட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினரின் வேண்டுகோளின் பேரில் பொது மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நபருக்கு மார்ச் மாதம் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பின்னர் அந்த தீர்ப்பை ஈரானின் உச்ச நீதிமன்றமும் உறுதி செய்திருந்தது. ஈரானில் பொது பொது மரண தண்டனைகள் வழக்கமானவை அல்ல என்றாலும் அவை மிகவும் தீவிரமானதாக கருதப்படும் வழக்குகளில் செயல் செயல்படுத்தப்படுகின்றன. ஈரானிய சட்டத்தின் கீழ் வன்புணர்வு மற்றும் கொலை இரண்டும் மரண தண்டனைக்குரியவை. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் உள்ளிட்ட மனித உரிமை குழுக்களின் கூற்றுப்படி சீனாவிற்கு பிறகு உலகின் இரண்டாவது மிக உயர்ந்த மரண தண்டனை நிறைவேற்றும் நாடாக ஈரான் உள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.